வணக்கம். புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்து ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் இப்போ தற்போதைய நிகழ்ச்சியாக தற்போதைய செய்தியாக எல்லோரும் பார்த்துட்ருக்கோம். ஒரு குழந்த, அஞ்சாம் வகுப்பு படிக்கிற ஒரு குழந்த குழந்தைய வந்து சும்மா ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி அந்த குழந்தைய கடத்தி கொண்டு போய் பலாத்காரம் பண்ண முயற்சி பண்ணாங்க. அந்த குழந்தை உடனே கத்தி இது பண்ண உடனே அதை வந்து கையை காலெல்லாம் கெட்டி போட்டு அதை கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணி அந்த குழந்தைய கொலை பண்ணி அதை ஒரு சாக்கில் போட்டு வெள்ளை துணி வெள்ளை வேஷ்டி எல்லாம் வச்சு அந்த குழந்தைய கெட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்வாயில் வீசிடுறாங்க. போன வாரம் சனிக்கிழமையே அந்த குழந்தை தொலைஞ்ச போது காணலன்னு சொல்லி பெற்றோர் தேடுறாங்க. காவல்துறையில் வந்து புகார் கொடுக்காங்க. ரெண்டு மூணு நாளாக குழந்தைய காணோன்னு உடனே போராட்டத்தை ஆரம்பிக்காங்க. போராட்டம் வந்தோடனே திரும்ப ஒரு சிறப்பு குழுவை அமைச்சு தேடுறாங்க. அப்படி தேடும்போது இந்த குழந்தை கால்வாயில் இருந்து கண்டெடுக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஐம்பத்தி ஏழு வயதான ஒரு பெரிய முதியவர் ஒருத்தரும் ஒரு பத்தொம்பது வயதான ஒரு பையன், இந்த மாதிரி ஒரு பெரியவர் ஒரு இளைஞர் ரெண்டு இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த குழந்தைய இந்த மாதிரி பண்ணுறாங்க. அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான செயல் அப்படின்னு பார்த்தோன்னா கற்பனையே பண்ண முடியாத அளவுக்கான ஒரு கொடூரமான செயல். அதுலேயும் ரெண்டு பேருமே போதை பழக்கத்துக்கு ரொம்ப ஒரு அடிமையானவங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த பெரியவரும் சரி இளைஞனும் சரி போதை கஞ்சா அந்த மாதிரியான போதை பொருட்களை வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. ரெண்டு பேரும் ஓரின சேர்க்கையிலலாம் வந்து ஈடுபடுவாங்க. இந்த மாதிரியான உங்கள் கையில் அந்த பொண்ணு சிக்கி இந்த மாதிரி சீரழிஞ்சிட்டு அப்படிங்கிறது தான் ஒரு இது. இது அப்புறம் குழந்தைய தேடுறாங்க. அந்த மாதிரி குழந்தை அதுலேருந்து எடுத்துடுறாங்க. இப்போ குழந்தைய கடைசியில் உடல் கூறு ஆய்வு பண்ணி இப்போ இன்றைக்கி குழந்தைய வந்து அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இதில் பெற்றோருக்கு ஒரு மிகப்பெரிய வேதனை வருத்தம் என்ன அப்படின்னா, இதே இதே இதை மாதிரி மற்ற குழந்தைங்களுக்கும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ ஒவ்வொரு சம்பவமும் இதே மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஒன்றும் இப்போ புதிதல்ல. இந்த மாதிரி பெண்கள் பெண்களுக்கு பெண்களாக இருக்கட்டும், இந்த மாதிரியான கொலை சம்பவங்கள், அதுவும் அறுபது வயது மூதாட்டி அவங்க அவங்கள போய் கற்பழிக்கிறது, பெண்களை வந்து பொது இடங்களில் ரயில்வே நிலையங்களில் வெட்டி கொல்றது, அந்த மாதிரியான அப்புறம் கொன்று உடம்பை வந்து இது பண்ணி போடுறது, அந்த அடையாளங்களை வந்து மறைக்கிறது, இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ கூட அந்த மணிப்பூர் கலவரத்தில் வந்து பெண்ணை நிர்வாணமாக ஓட விட்டு இந்த மாதிரி பண்ணுறது, இது வந்து புதுசாக இல்லை.
ஒவ்வொரு முறையும் இது நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த செய்தி வருது, மறுபடியும் வேற ஒரு செய்தி வந்த உடனே இதை வந்து மறந்துடுறாங்க, மறந்துட்டு அடுத்த செய்திக்கு போயிடுறாங்க. அப்போது இதுக்கு காரணம் என்ன? இந்த மாதிரி தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, இந்த சட்டங்கள் வந்து கடுமையாக இல்லாதது தான். எங்கே ஒரு சட்டம் ரொம்ப கடுமையாக இருக்கோ அங்கே வந்து குற்றங்கள் வந்து குறைக்கப்படும். அதுதான் உண்மை. இப்போ நம்ம இந்தியாவை தாண்டி மற்ற நாடுகளில் ப நல்ல சட்டங்கள் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப கடுமையான சட்டங்கள் இருக்கக்கூடிய நாடுகளில் இந்த மாதிரி பாலியல் குற்றங்கள் வந்து குறைவாக தான் இருக்குது. நடக்கவே செய்யாது, அது ரொம்ப க ரொம்ப குறைஞ்சிரும். எங்கேயாவது ஒரு இடத்துல நடக்கும், அப்புறம் அதுவுமே இல்லாமல் போயிடும். அப்போது மரண தண்டனை அந்த மாதிரியான ஒரு தண்டனை வந்து உடனடியாக கொடுக்காங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது இந்த சட்டங்கள் தப்புகள் வந்து குறையும். ஆமாம், இந்த மாதிரி தவறு செஞ்சால் மரண தண்டனை கிடைக்கும் அப்படின்னு ஒரு அடுத்த தலைமுறையை வந்து அப்படியே தயார் பண்ணிடலாம். இப்போ ஒரு சின்ன குழந்தை வந்து வளர்ந்து வருதுன்னா அதுக்கு தெரியும், இந்த தப்பு பண்ணால் இந்த தண்டனை, அப்போது எது பண்ணாலும் சிறையில் போடுவாங்க, எது செஞ்சாலும் காவல்துறையில் வைப்பாங்க. அப்படிங்கும்போது அதை கண்டு பெருசாக ஒரு அச்சம் இல்லை. இந்த தப்பு பண்ணால் இதுக்கு இந்த மாதிரி தண்டனை, சுட்டு போ சுட்டுருவாங்க, இல்லை தூக்கில் போட்டுருவாங்க, இந்த மாதிரி மரண தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு அடுத்த தலைமுறையை வந்து அப்படியே தயார் பண்ணி கொண்டு வந்தாங்க அப்படின்னா இந்த தவறுகள் வந்து கண்டிப்பாக இருக்க வாய்ப்பில்லை. ஸோ அந்த சட்டத்தை ஏன் நம்ம நாடு வந்து இன்னும் அறிவிக்காமல் இருக்குது அப்படிங்கிறதான் ஒன்று. இந்த மாதிரி பாலியல் குற்றம், சிறுவர்களை இந்த மாதிரி பண்ணுறது, இதில் வந்து மாட்டினாங்கன்னா உடனடியாக கடுமையான தண்டனை, இந்த மாதிரியான உச்ச தண்டனை கொடுத்தாங்க அப்படின்னா கொஞ்சம் இது குறைய வந்து வாய்ப்பு உண்டு. அடுத்த தலைமுறைகள் வந்து இந்த தவறுகளை வந்து செய்யவே செய்யாது. இப்போ அவர் அந்த முதியவர் பார்த்தீங்கன்னா அவர் போன தலைமுறை, இப்போ இந்த பத்தொம்போது வயசு பையன் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க தலைமுறை. ஸோ இந்த ரெண்டு தலைமுறையிலையும் இந்த பிரச்சனைகள், இந்த பாலியல் குற்றம் இருக்குது. அப்போ இதுக்கு பின்னாடி வர்ற தலைமுறைக்கும் இதோட அவேர்னஸ் வந்து தெரிகிறதுக்கு இந்த செய்தியை வந்து நாளும் பொழுதும் பார்த்துக்கிட்டே இருக்க போகிறதில்ல யாரும். இப்போ இந்த செய்தி வருது, இன்னொரு செய்தி வந்தோடனே கடத்தி விட்டு போயிடுறாங்க. அது போக பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை தான் பார்த்துட்டே இருக்காங்க. அதனால் இதோட அவேர்னஸோ இதோட அந்த என்ன சொல்ல அந்த வருத்தம் அந்த விஷயங்களை வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்துறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒரு ஸ்ட்ராங்கான சட்டத்தின் மூலமாக இதை என்ன செஞ்சிடலாம், ஈஸியாக கடத்திடலாம். ஸ்ட்ராங்கான சட்டம் போட்டு அதில் ஒருத்தர் மாட்டிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை இந்த பின்னாடி வரக்கூடிய ஜெனரேஷனும் இப்போ இருக்கிறவங்களும் கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஸோ பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கும், இது பண்ணால் இப்படி நடக்கும், இப்படி தண்டனை நம்ம நாட்டில் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்துருச்சு அப்படின்னா இந்த தவறுகள் வந்து கண்டிப்பாக குறைய ஆரம்பிச்சிடும். அது போக போதைப் பொருட்கள். ஸோ போதைப் பொருட்களை கண்டிப்பாக ஃபுல்லாக ஒழிச்சிட்டாங்க அப்படின்னா சில இடங்கள்ல ஒழிக்கவே முடியாது, அது இருக்க தான் செய்யுங்க. இருக்காங்கனாலும் இப்போ மது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இப்போ புதுச்சேரி இருக்குன்னா புதுச்சேரி பல்வேறு நாடுகள்ல இருந்து வரக்கூடிய ஒரு இடம், அதனால் மது வந்து ஒழிக்க முடியாது, வேறு நாட்டில் இருந்துலாம் வருவாங்க, அவங்களுக்கு மது வேணும் அந்த மாதிரி சொல்லும்போது இந்த இந்த மற்ற கஞ்சா அந்த மாதிரி விஷயங்களை கம்ப்ளீட்டாக ஒழிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த போதை வந்து ஒரு அளவுக்கு மேலே போகும்போது அவங்க தவறுகளை வந்து அவங்களே அறியாமல் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. கேட்டால் நான் போதையில் பண்ணிட்டேன் அந்த மாதிரி தான் அது கடைசியில் வரும்.
ஸோ இப்போ இந்த குழந்தைக்கு நடந்த இந்த ஒரு கொடூரமான சம்பவம் வந்து இனி எங்கேயுமே நடக்கக்கூடாது அப்படின்னா நல் கடுமையான சட்டத்தை வந்து போடுறது மூலமாக தான் நடக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ இந்த குழந்தைக்கு நடந்துருச்சு. ஸோ இப்போ தேர்தல் நேரம் அப்படிங்கும்போது எல்லாருமே வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டு இருப்பாங்க. ஆமாம், அந்த மாதிரி நடந்துட்டு நாங்கள் கண்டனம் தெரிவிக்கோம், நாங்கள் கண்டனம் தெரிவிக்கோம்னு சொல்லி எல்லோரும் கண்டனங்களை வந்து தெரிவிக்கலாமே தவிர, இப்போ நாலு செவத்துக்குள்ளே இருந்துட்டு எல்லாருமே பேசிட்டு போயிடலாம். இப்போ நம்ம யூடியூப்பில் பேசுகிறோன்னா ஒரு ஒரு அன்றாட காட்சிகள் வேலைக்கு போகிறவங்க ஆமாம் இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் ஸோ அதிகாரத்தில் இருக்கிறவங்க, பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க தான் இதை வந்து ச சட்டத்தை ஏற்றுறதுக்கு அவங்க தான் முன்னாடி போகணும். இப்போ இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னா ஸோ எல்லா மாவட்டத்தோட கலெக்டர் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி நடக்கு, அப்போ கலெக்டர்கள் சார்பாக இந்த கோரிக்கை வைக்கிறோம், எல்லா வழக்கறிஞர்களோட சார்பாக இந்த கோரிக்கை வைக்கிறோம், அந்த மாதிரி எம்எல்ஏ எம்பி இப்படி அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இதை வந்து நகர்த்துமே தவிர பாமர மக்கள் வந்து இதை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க வந்து செய்தியை படிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வருத்தங்களை தெரிவிச்சுட்டு தான் போகலாமே தவிர இதை சட்டமாக ஏற்றுறதுக்கு வந்து போராட்டம் பண்ணால் தடியடி தான் கிடைக்கும், வேறு ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. ஸோ மக்கள் வந்து இதை செய்தியாக பார்த்துட்டு கடத்தி விட்டுட்டு போயிடுவாங்க, அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க அவங்க தான் வந்து ஒரு சட்டத்தை அடுத்த சட்டம் இப்போ நல்ல ஒரு சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு அவங்க தான் வந்து இதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி எடுப்பாங்களா இல்லையான்லாம் தெரியாது. அப்படி எடுக்கிறதா இருந்தால் அந்த மாதிரி ஆட்சி அதிகாரங்களை அமைக்கிறது ஸோ நாட்டுக்கும் பாதுகாப்பு, எல்லாருக்கும் பாதுகாப்பு. எனவே அந்த குழந்தைக்கு நடந்த ஒரு கொடூர செயல் வந்து மிக மிக ரொம் கொடூரமான ஒரு சம்பவம். ரொம்ப ஒரு மன வேதனைக்குள்ளாது. நமக்கே எப்படி இருக்குன்னா அவங்களோட பெற்றோருக்கு வந்து எப்படி இருக்கும்ன்ட்டு நம் நம்ம பார்க்கணும். அந்த இடத்துல இருக்க முடியாது யாராலையும், அந்த அளவுக்கான ஒரு வேதனை. அவங்க அப்பா கதறது, அம்மா, அதெல்லாம் ரொம்ப ஒரு கொடூரமான சம்பவம். அதுலேயும் இந்த மாதிரி ஒரு குழந்த ஆளாகி இற அந்த மாதிரி நடக்குன்னா அதை ச நம்மளால் சகிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவம் நம்ம நாட்டில் இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கு எல்லாரோட சப்போர்ட்டும் தேவை. அந்த குழந்தையோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த துயரில் வந்து எல்லாருக்கும் பங்குண்டு, நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் அதில் பங்குண்டு. இனிமேல் அந்த குற்றம் நடக்காத ஒரு தலைமுறையை உருவாக்குறதுக்கு நம்ம எல்லோரும் சேர்ந்து பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.